எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கண்ணம்மா விலாகில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சிம்பிளாக பதினஞ்சே நிமிஷத்தில் கிராமத்து முறை முட்டை குழம்பு தாங்க இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். அருமையாக இருக்கும், அட்டகாசமான முட்டை குழம்பு. இது போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முட்டையை வேக போட்டுக்கிறலாங்க. ஒரு ஆறு முட்டையை வேக போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு முட்டை வேக போட்டுங்க. கொஞ்சம் கல்லுப்பு சேர்த்து வேகட்டும். நம்ம தேவையான பொருளை அரைச்சிக்கிறலாங்க. பச்சையாக தான். முந்திரி பருப்பு, தேங்காய் கொஞ்சமாக, பூண்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். தக்காளி நார்மல் சைஸ் ஒரு ரெண்டு பழங்க, பச்சை கருவேப்பிலை எல்லாமே நைஸாக அரைச்சதுக்கப்புறம் முட்டையும் வெந்துருச்சு. இப்போ தாளிச்சுக்கிறலாம் குழம்புக்கு. இப்போ வடிச்சிட்டியே எண்ணெயை ஊற்றிக்கிறலாங்க. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி கடுகு வெந்தயம் சேர்த்துக்கிறலாங்க. கடுகு உளுந்து சேர்த்துக்கோங்க, நான் உளுந்து சேர்க்கலை. கடுகு வெந்தயம் பொரிஞ்சு வரவும் நம்ம அரைச்ச அந்த விழுதை சேர்த்துக்கிறலாம். நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதக்காமல் பச்சையாக தாங்க அரைச்சிருக்கோம். இந்த எண்ணெயிலேயே வதக்கும் போது நல்லாயிருக்கும் குழம்பு. எல்லாமே பார்த்திங்கன்னா நான் நைஸ் அரைக்கல, ஒன்று ரெண்டாக தாங்க அரைச்சிருக்கேன். இப்போ நல்லா வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம மசால் வீட்டு குழம்பு தூள் சேர்த்துக்கிறலாங்க. தேவையான அளவு சேர்த்துக்கிறலாம். இப்போ ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேங்க. இதையும் நம்ம அந்த மசாலையே வதக்கிடலாம். நம்ம வதக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கிறலாம். அந்த மிக்சி ஜாரை கழுவி அப்படியே ஊற்றிக்கிறலாங்க. உப்பு சேர்த்துக்கிறலாம். உப்பு சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். நல்லா காஞ்சி வரட்டும் குழம்பு. தேவையான அளவு கொஞ்சம் நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக தாங்க வச்சுருக்கேன். இதை கெட்டியாக வைக்கணும்னா தண்ணி அளவாக வச்சு அப்படியே டக்குன்னு வச்சிடலாம். இப்போ கருவேப்பிலை பார்த்திங்கன்னா காஞ்ச கருவேப்பிலைனால அப்படியே கையில் நசுக்கியே சேர்த்தாச்சுங்க. அப்படியே தேய்ச்சி போடும்போது நல்லா வாசமாக இருக்கும். குழம்பு காஞ்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம தாளிக்கும் போது சேர்க்கலை, அந்த மசாலா அரைக்கும்போது கொஞ்சம் சேர்த்து அரைச்சிருக்கோம். நான் எப்பயும் குழம்புக்கு கொஞ்சம் இந்த கருவேப்பிலை பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கிருவேன். உடம்பு நல்லது தானே. பிள்ளைகள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கருவேப்பிலை நம்மளே எடுத்து போட்டுருவோம் கீழே. அதனால் குழம்புல அரைச்சி சேர்க்கும்போது நம்ம உடம்புல சேர்ந்துக்கிறோம். அதுக்காக குழம்பு நல்லா காஞ்சி வருதுங்க. காஞ்சி வரும்போது நம்ம முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறணும். முட்டையை உடச்சி ஊற்றும் போது நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ எல்லாம் பார்த்திங்கன்னா நினச்சா முட்டை சாப்பிட்றோம். நாங்கள் சின்ன பிள்ளைகள்லாம் அப்படியெல்லாம் இல்லைங்க. இந்த சத்துணவுல பார்த்திங்கன்னா சத்துணவு பால்வாடியில் முட்டை கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் அப்படியே ஏங்கிட்டு வாங்கி சாப்பிடுவோம். முட்டை சாப்பிடும் போதெல்லாம் நினச்சி முட்டை எப்படா கொடுப்பாங்க. ஸ்கூல்லேயும் பார்த்திங்கன்னா முட்டை கொடுப்பாங்களா, அந்தளவு முட்டைன்னா அவ்வளோ விருப்பப்பட்டு பிரியமாக சாப்பிடுவோம். இப்போ நம்ம நினச்சா முட்டை குழம்பு, ஆம்லேட்டு வேக வச்சு வெண்ணி முட்டையாக சாப்பிட்றோம். இந்த மாதிரியெல்லாம் பிள்ளைகளுக்கு இப்போ ஈஸியாக கிடச்சிருதுங்க. அப்போ இருக்கிற பிள்ளைகள்லாம் ரொம்ப ஒரு பொருள் சாப்பிடணும்னாலும் அந்த பொருள் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. ஆசைப்பட்டது சீக்கிரமாக கிடைக்காதுங்க. அந்தளவு விரும்பி சாப்பிடுவாங்க. கிடைக்கும்போது சாப்பிட்டுக்கிற வேண்டியதுதான். கஷ்டப்பட்டு வளர்ந்தோம் எல்லாருமே நாங்கள்லாம். பாருங்கள், முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. என் பையனுக்கு ஊற்றி கொடுத்துர்லாம் சாப்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக்கு, ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.